தூத்துக்குடி மாவட்டத்திற்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருகை. எட்டயபுரத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் மேயர் ஜெகன் பெரியசாமி உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்று உற்சாக வரவேற்பு.
வருக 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 என்று அவர்களை அன்போடு வரவேற்க காத்திருக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் 14ஆம் தேதி நடைபெறும் பல்வேறு நலத்திட்ட நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சென்னையிலிருந்து விமானம் மூலம் மதுரை வந்து அங்கிருந்து சாலை மார்க்கமாக வருகை தந்த அவர் எட்டயபுரம் பைபாஸ் சாலை வந்தடைந்தார். தமிழக துணை முதல்வராக பொறுப்பேற்ற பின்பு முதல் முறையாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வருகை புரிந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்டம் சார்பில் அமைச்சர் கீதா ஜீவன் தலைமையில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன், திமுக தலைமை கழக பேச்சாளர் சரத்பாலா, கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி, மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், திமுக மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், வழக்கறிஞர்கள் மோகன்தாஸ், ஆனந்த் கேப்ரியல், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சிஎம் மதியழகன், துணை அமைப்பாளர்கள் எம்.கே பிரதீப், இளைஞரணி மாநகர செயலாளர் அருண், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலன், கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி, கோட்டுராஜா, நிர்மல்ராஜ், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், பகுதி செயலாளர்கள் ஜெயக்குமார், ரவீந்திரன், ராமகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர் சி.எஸ். ராஜா, கோட்டுராஜா, வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், ரவீந்திரன், மாமன்ற உறுப்பினர்கள் கீதா முருகேசன், மெடில்டா டேனியல், பவானி ஜாக்லின் ஜெயா, செல்வகுமார், கனகராஜ், ரங்கசாமி, தகவல் தொடர்புத்துறை பிரிவு மரிய அந்தோணி, இளைஞரணி முத்துதுரை, ராஜா சுரேஷ்குமார், சூர்யா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான திமுகவினர் கலந்து கொண்டு வரவேற்பளித்தனர். தப்பாட்டம், ஒயிலாட்டம் மூலமும் வழிநெடுக திரளான திமுகவினர், பொதுமக்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மலர் தூவி உதயநிதி ஸ்டாலினை வரவேற்றனர்.
வருக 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 என்று அவர்களை அன்போடு வரவேற்க காத்திருக்கிறார். அத்தனை நல்லதே என்றாலும் இந்த இனிய மாலை வேளையில்
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்புக்குரிய தாய்மார்களே, கழகத்தினுடைய உடன் பிறப்புகளே, சரியாக இன்னும் 5 நிமிட துளிகளில் நாம் ஆவலோடு எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய
நம்முடைய முதலமைச்சர் அவர்களால் பெண் சின்னம் என்று அழைக்கப்பட்டிருக்கிற வடக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அக்கா
தமிழகத்தில் நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற வரலாறு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.